ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
என்னுடைய கஜானா கதவு உங்களுக்காக திறந்திருக்கிறது. எனது கஜானா நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. வாருங்கள், வண்டி பாரங்களில் இச்செல்வத்தையெல்லாம் எடுத்துச் செல்லுங்கள். சத்தியவதியான தாயாரின் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக்கொள்ள வேண்டும். எனது பகவானின் லீலை, எனது கடவுளின் இயற்கையான செயல்வன்மை இவை மிகவும் நூதனமாகவே. ஆகவே இந்நேரம் மீண்டும் வராது. உடனே வந்து எடுத்துச் செல்லுங்கள். உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு ஒரு முறைதான் கிடைக்கும். இப்பொழுது உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சீக்கிரமாகவே என்னை வந்து பார்த்துவிட்டு என் கஜானாவிலிருந்து எல்லாவற்றையுமே எடுத்துக்கொள். உனக்காகத்தான் இதை நான் வைத்திருக்கிறேன். நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை பிரச்சனைகளை சமாளித்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். உனக்கு இப்போது தேவை பணம். உன்னுடைய பிரச்சனைகளை முடிக்க தேவை பணம். உன்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாமே முடிப்பதற்கு உனக்கு பணம் தேவை. அந்த பணத்தை தான் என்னுடைய கஜானாவில் நான் வைத்திருக்கிறேன். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை வந்து என்னை பார்த்துவிட்டு நீ எடுத்துக்கொள். உன்னுடைய துன்பங்களை எல்லாவற்றையுமே போக்குவதற்காகத்தான் நான் இப்போது எனது கஜானா பெட்டியை திறந்து வைத்திருக்கிறேன். யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. நீ படும் துன்பத்தைக் கண்டு என்னால் சகிக்க முடியவில்லை. அவ்வளவு வலியும் வேதனையுமாக எனக்கு இருக்கிறது. ஏன் என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நான் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? என்னுடையது எல்லாமே என்னுடைய பிள்ளைக்கு தானே. என்னுடைய பிள்ளையின் நலன் மட்டுமே எனக்கு வேண்டும். நீ சீக்கிரமாக வா, என்னை வந்து பார். பார்த்துவிட்டு எனது கஜானாவில் இருக்கும் செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல். உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நீயே தீர்த்து கொள்வாய். எல்லாவற்றையுமே நான் உனக்கு தருகிறேன். என் ஆசீர்வாதம் முழுவதுமாக நான் உனக்கு தருகிறேன். எல்லாமே வெகு விரைவாகவே மாறப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாமே முடியப் போகிறது. உன் துன்பங்கள் எல்லாமே முடியப் போகிறது. உன் துயரங்கள் எல்லாமே விலகப் போகிறது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு முழுவதுமாகவே நீங்கிவிடும். நீ என்னை வந்து பார்த்தால் மட்டுமே இது எல்லாம் நடக்கும். ஒரு முறையாவது, ஒரே ஒரு முறையாவது நீ என்னை வந்து பார்த்துவிட்டு செல். பிறகு உனக்குள் வரும் மாற்றத்தை நீயே உணர்வாய். உன் வாழ்வு எப்படி ஜொலிக்கப் போகிறது என்று பார். எது என் கோபுரத்தின் மீது சத்தியம். நீ நன்றாக இருப்பாய். வந்து உனக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு போ.